Thoothukudi ஸ்பெக்கு சைட்டு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா ப்ராஜெக்ட்டு. பாருங்கள், ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது பர்சன்டேஜ் ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. பிளாஸ்டிங் நெருங்கிச்சு. ஒயிட் வாஷ் உள்ளே பண்ணியிருக்காங்க. இன்னொரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கு ரிமைனிங்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இது போல் உங்களுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் சொல்லுங்கள், பண்ணுங்கள். ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர். ஸோ சைடுக்கு ரெண்டாயிரரூபா வாங்கியிருக்கோம். ஸோ குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி பொருள் தான். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா ராம்கோ சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம் பிரத்யேகமாக. கம்பி பார்த்திங்கன்னா ஐஸ்வர்யம் ஃபைவ் ஃபிஃப்டி, ஒயர் பார்த்திங்கன்னா குந்தான் ஒயர்ஸு, பெயிண்ட் பார்த்திங்கன்னா நிப்பான் பெயிண்ட்ஸு, நிப்பான் பெயிண்டில் பார்த்திங்கன்னா four years warranty paints, plumbing பார்த்திங்கன்னா Astral India's top brand. So இந்த மாதிரி பிரத்யேகமாக குவாலிட்டி தான். ஆங்கர் ஒயரு, சுவிட்சஸ் பார்த்திங்கன்னா Anchor switches, ten years warranty பார்த்திங்கன்னா வாட்டர் டேங்க் கொடுக்குறோம். ஃபைவ் இயர்ஸ் வாரண்ட்டி சுவிட்சஸ் கொடுக்குறோம். ஸோ மாதிரி பிராண்டட் மெட்டல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். தேக்கு டோர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். தேக்கு நிலை தான். உள்ள பார்த்திங்கன்னா கோங்கு நிலை, ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டல் தான் எதுவுமே. Chamber brick V N B first quality. So இது போல் பிரத்யேகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு பண்ணால் சொல்லுங்கள், பிரத்யேகமாக பண்ணியிருக்கலாம். இன்டீரியரில் பார்த்திங்கன்னா இது போர்ட்டிகோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது போர்ட்டிகோ. ஸோ கேண்டிலியர் பீம்ஸு மேலே. ஸோ ஹெவி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே. ஸோ ஸ்டேர்கேஸு பார்த்திங்கன்னா இன்டீரியர்ஸ் ஒர்க்கு. இது பெரிய ஹாலு. ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறுக்கு பதினேழு அந்த மாதிரி ஹால் சைஸ் வரும். ஸோ ஒரு கபோர்ட்ஸு. ஸோ டிவி யூனிட்டுக்காக இது டிவி யூனிட் வச்சுருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா பூஜை ரூமும் கிட்டத்தட்ட ஒரு ஆறுக்கு பத்து அந்த ரேஞ்சில் பூஜை ரூம்ஸ் வரும். ஸோ பெட்ரூமு பெட்ரூம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினொன்றரைக்கு பதினொன்று அந்த சைஸில் பெட்ரூம்ஸ் வரும். ஸோ எவ்ரி கிளைண்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு விண்டோ கேட்டிருக்காங்க. பட் நம்ம ஒரு விண்டோ தான் பண்ணி கொடுப்போம். பாருங்கள், டிசைன்ஸ்லாம் பாருங்கள். ஸோ இது பிரத்யேகமாக நம்ம சைட்டு யூஸ் பண்ணுவோம் இந்த மாடல்ஸு. ஸோ கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிரில்ஸ் வச்சு கொடுப்போம். ஸோ லாஃப்ட்டுமே பார்த்திங்கன்னா ஒன்றரை அடிக்கு ஒரு பீஸ் தான் வச்சு கொடுப்போம். கிளைண்ட்டு ரெண்டு கேட்டாங்கன்னா ரெண்டு வச்சு கொடுத்துருக்கோம். சிலது வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம், சிலது பண்ண மாட்டோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஸோ பாத்ரூம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பாத்ரூம் தான். கிட்டத்தட்ட அஞ்சுக்கு பத்து அந்த சைஸில் பாத்ரூமு. வெஸ்டர்ன்ஸு வாஷ் பேசன்ஸ் எல்லாமே வரும். பைப் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம அஸ்ட்ரல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள் தெரியும், அஸ்ட்ரல் பைப்பு. ஸோ ஏறி நின்றாலுமே ஒன்றும் செய்யாது. பாருங்கள், நிற்கிறேன் பாருங்கள், உடையாது. ஸோ அந்த மாதிரி குவாலிட்டியான பைப் எல்லாமே. ஸோ அஸ்ட்ரல் பார்த்திங்கன்னா இந்த டாப் பிராண்ட் பைப்பு, எதுவுமே உடையாது. லாரி ஏறினா கூட இந்த பைப் எதுவுமே உடையாது. சப்பும் நெளிச்சிக்கலாம், யானை மிதிச்சா கூட உடையாது. ஸோ சேலஞ்சான ஒர்க்கு. இந்தியாஸில் டாப் பிராண்டு ஃபினோலெக்ஸோட இதுதான் குவாலிட்டியாக இருக்கும் கம்பேரிங். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா டைனிங் ரூமு. இது பார்த்திங்கன்னா ஒரு எட்டுக்கு பத்து சைஸில் ஒரு டைனிங் ரூமு. ஸோ கபோர்டு ஃபுல்லாகவே வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ கபோர்டு எல்லாமே எவ்ரி ஹால் எவ்ரி ரூமுக்குமே ஒவ்வொன்றும் வச்சு கொடுத்துருவோம். வால்குள்ளேயும் வச்சு கொடுப்போம். தேவைன்னா ஒன்று பண்ணி கொடுப்போம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பெட்ரூமு. இது மாஸ்டர் பெட்ரூம் வாங்க. சைஸை பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு. கிட்டத்தட்ட பத்துக்கு பதினொன்றுக்கு பதினாறு சைஸஸ்ஸு. நல்லா லக்ஸரிஸ் லுக்காக இருக்கும். ஒயிட் வாஷ்னு கம்ப்ளீட்டாக முடியல. நிறைய பெரிய ரூம், மாஸ்டர் பெட்ரூமு. கபோர்ட்லாம் பாருங்கள். ஸோ பீரோவில் வைக்க தேவையில்லை அந்த மாதிரி. ஸோ அஞ்சுக்கு பத்து, சார் அஞ்சுக்கு எட்டு சைஸு இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட்டு. ஸோ ஷவர் வந்துடும், ஹீட்டர் வந்துடும், எல்லாமே அஸ்ட்ரல் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஏசி ரூமு எல்லா இதுக்குமே ஏசி தான். ரெண்டு ஏசி வச்சுருக்கோம் பாருங்கள். பட் ஒன்று தான் வைப்போம், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறோம். அதுக்கெலாம் செப்பரேட் பண்ணுறதுலாம் ஒரு ரூமுக்கு ஒரு ஆறு பாயிண்ட்ஸ் தான் கொடுப்போம். ஹால் கிச்சனுக்கு பன்னெண்டு பாயிண்ட் கொடுப்போம். எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு கண்டிப்பாக மாதிரிலாம் கிளைண்ட் எக்ஸ்ட்ரா தரணும். இல்லை எக்ஸ்ட்ரா கேட்க வேண்டிய வேலைகள் எல்லாத்துக்குமே எக்ஸ்ட்ரா தான். ஒரு சில இது காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுப்போம். ஒன் ஆர் டூ விஷயங்களை எல்லாமே பண்ண முடியாது. ஸோ கிச்சன் நல்லா லக்ஸரி ஃபீல் கொடுக்குற கிச்சன். சில இன்டீரியர் தான் பண்ணுறதுக்காக காத்திருக்கு பாருங்கள். சிங்கிள் விண்டோ, ரெண்டு விண்டோ கொடுத்துருந்தோம். பட் அவங்க சிமினி வைக்கணுன்றதுக்காக இந்த இடத்துல சிமினி வைக்க போகிறாங்க. அதனால் வந்து இந்த இங்கே ஒரு விண்டோவை க்ளோஸ் பண்ணியாச்சு. சரிங்களா? பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரெண்டு விண்டோக்காக ப்ரொவிஷன் கொடுத்துருந்தோம். ஸோ கேண்ட்லியர் பீமு பாருங்கள், கேண்ட்லியர் பீம்ஸ். ஸோ இதுவும் ரொம்ப பிரத்யேகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண சொல்லுங்கள், பண்ணி கொடுக்கலாம். இது கிரவுண்ட் ஃப்ளோர் முடிஞ்சிச்சு. ஒரு பெரிய போர்ட்டிகோ, கிட்டத்தட்ட பதினொன்றுக்கு பதினாறுன்ற வரல பிடிக்கும். பெரிய கார், கிட்டத்தட்ட பெரிய கார்ஸ் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ கேன்லேர் பீம்ஸ் எல்லாமே ஹெவி ஸ்ட்ரக்சர்ஸ் தான் பண்ணியிருக்கோம். சிக்ஸ்டீன் எம்எம் காலத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டேர்கேஸ்க்கு ரெண்டு காலம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு மீட்டர் அகலம் உள்ள படிக்கட்டு, மூணேகால் அடி. கொத்தனார் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ செகண்ட் ஃப்ளோரோட என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இதுதான் மெயின் டோரு. பாருங்கள், டிசைன் தான் கொடுத்துருக்கோம். பியூர்லி தேக்கு டிசைன். ஃபுல்லாக பால்கனி பாருங்கள். ரெண்டு பால்கனி சேஃப்டி வலாம் மெஷ் வச்சுருக்கோம். ஒரு காமன் டாய்லெட் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோடைய முகப்பு டோ, ஃப்ரெண்டு வெளியில் வர்றதுக்கான டோரு. ஸோ இது ஒரு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டடி ரூம். அதே ஹால் கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்த மாதிரி பதினாறரைக்கு பதினேழு அந்த ஹால் சைஸ் வரும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஸ்டடி ரூம் வந்ததுனால ஒரு பெட்ரூம் தான், ஒரு விண்டோ தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ சேம் பூஜா கீழே மாதிரி எட்டுக்கு பத்து. டிவி யூனிட் இதில் வச்சுருக்கோம்.
ஸோ பெட்ரூம் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்கோம். So cupboard same attach toilet. முதல் மாடியோடைய டைனிங் பாருங்கள், எட்டுக்கு பத்து. ஸோ சேம் கீழே மாதிரி தான். ஸோ ஏர் வெண்ட்டுக்காக ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் கேட்டிருக்காங்க இதில் டைனிங்கில். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் கீழே உள்ள மாதிரி தான், பதினொன்றுக்கு பதினாறு. நல்லா வியூ சைஸ், நல்லா காற்று வரும், சும்மா பிரமாதமாகவே இருக்கும். ஸோ அட்டாச் பாத்ரூமோட ரெண்டு ஏசி பாருங்கள், A C point one, A C point two கொடுத்துருக்கோம். ஸோ டைனிங்லேருந்து நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் இதை காமிக்கல, சர்வ் பண்ணுறதுக்காக டைனிங்லேருந்து கிச்சனுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக அந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் நல்லா ஃபினிஷிங்ஸாக கிரானைட் வந்துடும். ஸோ இந்த வீடு ஃபினிஷிங்காக இருக்குமோ அவங்க நல்லாவே இருக்கும் இன்டீரியர்ஸ்லாம். So high look kitchens. So இன்டீரியருக்காக காத்திருக்கு. ரெண்டு லாஃப்ட் கிச்சனுக்கு ரெண்டு லாஃப்ட் பண்ணி கொடுத்துருவோம். பெட்ரூம்க்குலாம் ஒன்று தான் பண்ணுவோம், ரெண்டு வேணால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் கிச்சன் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி கிச்சன் சிங்க் வைக்கணும்னு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் மதிப்பில் கிச்சனுக்கு ஆட்டோமேஷன் உள்ள சிங்க் வச்சுருக்காங்க. அதை நம்ம கம்ப்ளீட் வீடியோ பார்ப்போம். ஃபுல்லாக வள மெஷ்ஷு ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு வருது. ஸோ இது ஒரு த்ரீ ஃபீட் கட்டியிருக்கோம். இது நாலு ஃபீட் பார்த்தீங்கன்னா கிரில் வச்சுருவோம். ஸோ குழந்தைகள்ன்றதுக்காக ஃபஸ்ட் ஃப்ளோரில் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக சேஃப்டி பர்பஸ்க்காக. ஸோ ஃப்ரண்ட் பால்கனிலையும் அப்படி தான் சேம் கான்செப்டில் தான். ஸோ இது போக பிரத்யேகமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம் சொல்லுங்கள், நல்லாவே பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது போக கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான எந்த ஐடியானாலும் கேட்டுக்கிறீங்க. சொந்தமாக ஹார்ட்வேர் ஷாப் வச்சிருக்கலாம். ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரம் பண்ணிட்டு இருக்கோம். இதே இது மற்ற இன்ஜினியர்ஸ் ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பண்ணிட்டு இருக்காங்க. Hike India traders என்று சொல்லக்கூடிய ஹார்ட்வேர் ஷாப் சொந்தமாக வச்சிருக்கிறனால நம்ம கிட்ட எல்லா மெட்டீரியலும் சொந்தமாக சிமெண்ட், பெயிண்ட், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் இருக்கிறனால நம்ம ப்ரைஸ் கம்மியாக பண்ணிட்டு இருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண மட்டுங்களா பிளான் அப்ரூவல் லைசன்ஸ் engineer நம்ம கிரேட் டூ வச்சிருக்கோம். ஸோ இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லையும் பிளான் அப்ரூவல் பண்ணி கொடுக்கலாம். வீடு, கமர்ஷியல் பில்டிங்ஸ் எல்லாமே licence engineer. So Hike India traders வச்சிருக்கோம். சொந்தமாக ஹார்ட்வேர் ஷாப் வச்சிருக்கனால சிமெண்ட், பெயிண்ட், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங் எல்லாமே வச்சிருக்கோம். வீடு கட்டுறவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் இல்லாமல் கன்சல்டிங் பண்ணிகிட்ருக்கோம் பர்சன்டேஜ் அடிப்படையில். அதுபோக ஹார்ட்வேர்ஸில் நம்மளுடைய ஹார்ட்வேர்ஸில் மெட்டீரியல் வாங்குறவங்களுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். தூத்துக்குடி ரெண்டு டிஸ்ட்ரிக்ஸ்லையும் மெட்டீரியலை வந்து அவங்க வீட்டுக்கே வந்து கொடுத்துருவோம். ஸோ நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மொபைல் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம மொபைல் இருக்கும், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.